அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் 18வது அதிகாரமான நல்லினம் சேர்தல் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் இயல்பாகவே நல்லினம் சேர்ந்தால் நன்மையும் தீயினத்தாரோடு சேரும் பொழுது தீமையும் உண்டாகும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். இறுதி பாடலில் இருக்கின்றோம். இந்த அதிகாரத்தில் ஒருவர் மனதளவில் குற்றம் இல்லாதவராக இருப்பினும் சேரக்கூடிய கீழான கூட்டத்தினால் அவர் இகழப்படுவாராம். அதை உவமை மூலம் விளக்க பார்க்கிறார்கள் சமண முனிவர்கள். காட்டில் தீ பற்றி எரிகிறது. மணம் மிக்க சந்தன மரமும் வேங்கை மரமும் வேகத்தான் செய்யும், அதுபோல என்கின்றார்கள். குற்றமற்றவர் சேர்க்கை குறைபாட்டால் குற்றம் உள்ளவராக இகழப்படுவார் என்பது பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 180. மனத்தால் மறுவிலரேனும் தாம் சேர்ந்த இனத்தால் இகழப்படுவர் புனத்து வெறிகமழ் சந்தனமும் வேங்கையும் வேமே எரிபுனந் தீப்பட்டக்கால். சான்றோர் நல்ல மனநலம் உடையவராய் இருப்பினும் தீயினத்தாரோடு சேரும் பொழுது பெருமை குறைந்து கெடுவர் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.